ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன விசேஷமான நாள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பர் ராபர்ட் ரமேஷ் அவர்கள் வந்து ராபர்ட் மாஸ்டர் கூட ரொம்ப நாளாக அவர் கூட இருக்கார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராபர்ட் மாஸ்டர் படம் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு ராபர்ட் ரமேஷ். அவரோட படத்தை பூஜைக்கு தான் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு கொடுக்குற மாதிரி அவருக்கும் கொடுக்கணும். ராபர்ட் ரமேஷ் டைரக்ஷன் பண்ணி இயக்கும் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய நான் வணங்குற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போ அங்கே பூஜைக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராபர்ட் ரமேஷ் டைரக்ஷன் பண்ணுற படத்தோட பூஜைக்கு போயிட்டுருக்கோம். வளசரவாக்கத்தில் தான் அந்த பூஜை நடக்குது. வர வர லெஃப்ட்டு தான் காட்டுது, இந்த லெஃப்ட்டு தான் காட்டுது. இதுதான் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
In three hundred meters.
அந்த ஆட்டோ நிற்கிது அங்கேயாண்ணா? இங்கே தான் பக்கத்தில் இருக்கான் பார்வதி மகால். வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆ இப்போ பார்த்துட்டேன், சிம்பு மதனை பார்த்துட்டேன். நம்ம நண்பர் மதன், வாங்க வாங்க நண்பா.
Love you love you Senthil அண்ணா, தல தளபதி, welcome welcome.
ஆ ஆ Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் சிம்பு மதனை மீட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறேன் தம்பி.
நண்பர் இல்ல தம்பி,
ஏன்னா உண்மையிலே எல்லாத்தையுமே வந்து ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பாக பழகக்கூடிய நபரில் இவர் ஒருத்தர்.
தல தளபதி அண்ணாக்கு.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்கும் நல்லது நினைப்பார். உண்மையிலே சுயநல சுய சுயநலமற்ற ஒரு சுயநலமற்ற ஒரு ஒரு தங்கமான கேரக்டர்னா நம்ம சிம்பு மதன் தம்பி.
அது நான் மட்டும் இல்ல, அண்ணனும் தான், நீங்களும் தான்.
இல்லை உண்மையிலே.
உங்க அண்ணன்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி மகால் வந்துட்டோம். இங்கே இன்னைக்கு நம்ம ராபர்ட் ரமேஷோட பூஜை இங்கே தான் நடக்குது, வளசரவாக்கத்தில். ஹாய் மதன், நம்ம Ajith Vijay Senthil யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்
நாலு மக்களுக்கே தெரியுமேண்ணா.
தம்பி.
நான் என்னன்னா சொல்றது, தல தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்ல நல்ல உள்ளங்கள் கண்டிப்பா. ரமேஷ் அண்ணாக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் இன்னைக்கு.
Thank you thank you thank you Madan. நம்ம
So அப்போ டான்ஸ் மாஸ்டரா பார்த்தோம், இன்னைக்கு டைரக்டரா நம்ம பார்க்க போறோம்.
கண்டிப்பாக
ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த ராபர்ட் மாஸ்டர் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
thank you thank you Madan.
ஓகே ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராபர்ட் ரமேஷ் வந்துட்டார், டைரக்ஷன் பண்ணுற படம். ரமேஷ்னா
நண்பா
இப்போ ரமேஷ் நண்பர் தான் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் பண்ணுறாரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா
ஹலோ பாஸ் பண்ணு.
ஸ்டாப் பண்ணுங்க.
Welcome Sathya master. தலைவா வாங்க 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 வாங்க. Welcome power Prakash
வணக்கம் நண்பா. பா பட பூஜை சிறப்பாக இருக்க போது நம்ம ராபர்ட் ரமேஷ் டைரக்ஷனில் ஒரு படம் வருது. மீடியா
பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா மாஸ்டர் இன்டர்நேஷ்னல் லெவலில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. உண்மையிலே நம்ம நடன கலைஞராக இருந்து வேர்ல்டு லெவலில் போயிட்டு கலக்கிட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்லை, நான் அவரோட ஃப்ரெண்டு வியட்நாமில் கிளாஸ் எடுத்துருக்காரு. யோகி யோகி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ராபர்ட் ரமேஷோட படப்பூஜைக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. அவர் வந்து நடன கலைஞராக இருந்து இன்றைக்கி வந்து ராபர்ட் மாஸ்டர் கூட வந்து அவரை வச்சு ராபர்ட் மாஸ்டர் வச்சு தெரியும் நடன நிறைய நடன கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த டைமில் பவர் பிரகாஷ்க்கும் நன்றி தெரிவிச்சிட்டோம். டோட்டல் நடன கலைஞர் எல்லாருமே வருவோம். ஏன்னா ராபர்ட் ரமேஷ் படம் வெற்றி அடையணும்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப குலதெய்வத்தை வேண்டிக்கிறோம். ஏன்னா ஒரு நடன கலைஞராக இருந்து இன்னைக்கு வந்து டைரக்ஷன் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம்.
அதுவும் இவ்வளோ பெரிய மாஸ்டர் ராபர்ட் மாஸ்டர் வச்சு இவ்வளோ பண்ணுறாரு, பெரிய விஷயம்.
ஆ ராபர்ட் மாஸ்டர் வச்சு இயக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ராபர்ட் ரமேஷ்.
மாஸ்டர். <laughs> வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மாஸ்டர்.
ஒரு நடன கலைஞராக இருந்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஜெயிச்சு வந்திருக்காரு. ராபர்ட் மாஸ்டர் வச்சு படம் இயக்காரு. இந்த டைம்ல ராபர்ட் மாஸ்டருக்கும் நன்றி தெரிவிச்சிடும், நம்ம ரமேஷ்க்கும் நன்றி தெரிவிச்சிடும். ஏன்னா உண்மையிலே ஃபர்ஸ்ட் ஆமாம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ராபர்ட் ரமேஷ். அதனால நம்ம ராபர்ட் ரமேஷ் படம் வெற்றி அடைய, டைரக்ஷன் பண்ற படம் வெற்றி அடைய எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, வாழ்த்துங்க. Love you all master, love you love you love you master. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சந்திரனா.
ஆ லட்சுமண், அப்புறம் திவாகரண்ணா, மாஸ்டர் மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். வீடியோ.
மாஸ்டர் அவரு முன்னாடி நம்ம பேசும்போது என்ன ஒரு எஸ்சி யாரு, நான் சாதாரண எஸ்கே யாரு, சிம்பு அண்ணா மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து எங்களை மாதிரி கலைஞர்கள் பாருங்க, மைக் கொடுத்து நீ பேசு தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அருமை அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிறப்பு விருந்தினர்கள்லாம் வந்திருக்காங்க. அத்தனை பேர் இருக்கிறவங்க போய் வருகிறோம் என்று வரவேற்கிறோம். ப்ரொடியூசர் பட பூஜை ஆரம்பம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம சீஃப் கெஸ்ட் குத்துவிளக்கேற்றி நமது திரைப்பட பூஜை வந்து துவங்கி வைப்பாங்க. அவங்க தந்தை தாய் இருவரும் இணைந்து வந்து குத்துவிளக்கேற்றி நமது பூஜைக்காக குத்துவிளக்கு ஏற்றாங்க. நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க. அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் என வாழ்த்துக்களை தெரிவித்து இதோ குத்துவிளக்கு ஏற்றாங்க. அவங்களுக்கு பெரிய நன்றிகள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாருமே. அடுத்தது நம்ம தயாரிப்பாளர் வீரா சார் அவர்களை அன்போடு அவரையும் நமது போறாங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாருமே. உங்களோட கைத்தட்டல் மட்டும்தான் நல்ல ஒரு அன்பும் ஆசீர்வாதங்களே கொடுக்கும். வாழ்த்துக்கள் மாஸ்டர், வாழ்த்துக்கள் மேம். மாஸ்டரோட பொருட்கள் நம்ம எஸ்கே அண்ணா அவர்களும் ஹீரோ எஸ்கே அண்ணன் அவர்களும் நமது மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவாண்ணன் அவர் பொற்கரங்களால குத்துவிளக்கு ஏற்றப்பட. அடுத்து நம்ம ஹீரோயின்ஸ் பொற்கரங்களாலையும் இப்ப படத்தோட ஹீரோயின்ஸ் அவங்களோட பொற்கரங்களாலையும் குத்துவிளக்கு ஏற்றப்படுகிறது. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாருமே. நம்ம தயாரிப்பாளர் வீரா சார் மற்றும் நம்ம ராபர்ட் மாஸ்டர் அவர் பொற்கரங்களால டைட்டில் வெளியிடப்படுகிறது. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாருமே. அற்புதமான ஒரு படம் வந்து இன்னிலிருந்து பதிவிக்கப்படுகிறது. ஸோ நம்ம ஊடக நண்பர்கள் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்து ஒரு பெரிய சிறந்தார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு அற்புதமான ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. நம்ம டைரக்டர் ராபர்ட் ரமேஷ் அண்ணன் அவர்கள் வந்து நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நம்ம ப்ரொடியூசர் வீரா சார் அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் மற்றும் கேமராமேன் கபில் சார் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வந்து வாழ்த்துறதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு சினிமா என்ன கற்றுக் கொடுத்தது, சினிமானா இதுதாங்க. சினிமால ஒரு விழுந்து நீச்சல் அடிச்சு மேல வரணும் அப்படின்னா சினிமா கற்றுக்கணும்னு என்னை கைப்பிடிச்சு என்னை கூப்பிட்டு போனது என்னோட காட் ஃபாதர், என்னுடைய குருநாதர் ராபர்ட் மாஸ்டர். அதனால என்னோட பேரே நான் ராபர்ட் ரமேஷ்னு வச்சுட்டேன். இது சாதாரண.
ஃபஸ்ட்டு நான் எங்கள் ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடுறேன். மோர் தேன் ப்ரொடியூசர், எனக்கு தெரியும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அண்ட் ரொம்ப ஸ்வீட்டஸ்டான ஒரு பர்சன், சினிமாவை தெரிஞ்ச ஒரு பர்சன். வீட்டில் இருக்கிற ஹோம் மினிஸ்டருக்கும் சினிமா ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ அதனால அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்னும் போது இன்னும் பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு இந்த டீமுக்கு. ஏன்னா இவர் ஜெயிச்சிட்டாருன்னா இவங்க எல்லாருமே ஜெயிச்சிருவாங்க. கண்டிப்பாக இதை நல்லா ஜெயிக்கணும். Wishing all the best brother, wishing all the best. And நான் அப்படியே எங்கள் மாஸ்டர் கிட்ட இருந்து வரேன். நான் வந்துட்டு சொல்லுவாங்க மகேந்திரன் நல்லா டான்ஸ் ஆடுவான் அப்படின்வாங்க. அது நான் வந்து எல்லா ஸ்டைலுமே, அது மாதிரி பரதநாட்டியம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் நான் வந்து மாஸ்டர் கிட்ட போனேன்னா, நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஆசை என்ன, இந்த சினிமாவில் வந்து ஒரு நல்ல ஆக்டர் ஆகணும். நல்ல ஆக்டர் ஆகணும்னா கண்டிப்பாக அவனுக்கு டான்ஸ் நல்லா தெரியணும், ஃபைட் நல்லா தெரியணும், அவனுக்கு எல்லாமே தெரியணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான ஒரு குரு கிட்ட போனால் மட்டும்தான் அவனால் அதை அச்சீவ் பண்ண முடியும். நான் அப்படிதான் மாஸ்டர் கிட்ட போனேன். அவர்கிட்ட போனதுக்கப்புறம் நான் இருக்கிற எல்லா ஸ்டைலுமே கற்றுக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு நான் ஒரு ஒரு ஸ்டைல் ஆடுவோம். I think ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல. எனக்கு தெரியும் அவர் வந்து ஒரு ஹியூமன் எமோஷன்ஸ் மேலே அவர் எவ்வளோ மரியாதை வச்சிருப்பாருன்னு எனக்கு அவர் நல்லாவே தெரியும். அண்ட் அவரோட ஃபேமிலி எனக்கு நல்லாவே தெரியும். நான் ரமேஷ் கிட்ட சொன்னேன், ரமேஷ் நான் ஒரு இடத்துல உன்னை கூப்பிட்டு போறேன், அங்கே போ, நீ அங்கே உன்னை நான் சேர்த்து விட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ சர்வை பண்றதெல்லாம் உன் கையில தான் இருக்கு, அது என் கையில ஒண்ணுமே கிடையாது ரமேஷ். இந்த சினிமால உன்னை யாருமே கையை பிடிச்சிட்டு கூட்டு போக மாட்டாங்க ரமேஷ், நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிற விஷயத்தெல்லாம் கத்துக்கிட்டு நீ தான் நடக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அப்போ நான் ரமேஷை சேர்க்கும் போது ரமேஷ் ஒண்ணுமே கிடையாது, சாதாரண ஒரு பையன், சாதாரண என் ஃப்ரெண்டு மட்டும்தான். இன்னைக்கு அவன் டேரக்டர் ஆயிருக்கான். இதுதான் அவனுடைய பெரிய அச்சீவ்மெண்ட் இது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் எத்தனை பேர் நம்ம ஊர்ல இருந்து கிளம்பி வந்து சினிமால ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்க முடியாம ஊருக்கு போனவங்க தான் நிறைய. அந்த இடத்துல அவன் ஒரு மாஸ்டர் கிட்ட போயிட்டு அங்க சேர்ந்து தொழிலை கத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் வரான்னா அதை நான் அவரை பாராட்டணுமா இல்ல மாஸ்டரை பாராட்டணுமான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கணும். அண்ட் இந்த ஹோல் டீம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். ஹீரோ, ஹீரோயின் அண்ட் பாக்கி நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இருக்கணும். அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கால் எடுத்து வச்சுக்கிறோம்.
பண்ணும்போதே அவர் வந்து இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஐ மாஸ்டர் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லி தான் கமிட் பண்ணேன். ஆஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லுக்கிங் ஃபார்வர்ட்.
இன்ட்ரோ பண்ணோம்னா அவருக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது. இந்த டீம் கூட அஹ், நான் பயணிக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
வந்துட்டு
ரொம்ப நன்றி. Thank you, thank you.
அவரால் ஒரு விஷயம் வந்து we can coordinate ஆகிறதும் சரி, நிறைய he has lot of good qualities. And அவர் வந்து இவ்வளோ தூரம் ஒரு டேரக்டராக கொண்டு வந்து I'm very happy and I'm very proud of him. And நீங்கள் மேலும் மேலும் வந்துட்டே இருக்கணும். நான் சொல்கிறதுக்கு எனக்கு வயசு இல்லை, பட்
அவங்க ஸ்ட்ராங் டீம், அவங்க கண்டென்ட் பி குட், மக்கள் ரசிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தா போதும் அப்படின்ற மைண்ட்ல தான் இருந்தோம்.
எடுத்து சந்தோஷமா இருக்கலாம். படம் வந்து மக்களை ச- சந்தோஷப்படுத்துங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு காமெடி டிப்போ.
வேற லெவல். கண்டிப்பா கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
Ajith Vijay Senthil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, கலக்குறோம். ஓகே, வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். Thank you, thank you bro, thank you. So sweet, so sweet, thank you Anna.